அன்பான பக்தர்களே, ஒரு முறை சிவபெருமான் அன்னை பார்வதியிடம் ஒருவர் தனது விதியை எவ்வாறு மாற்ற முடியும் என்ற ரகசியத்தைச் சொன்னார். நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் மீண்டும் மீண்டும் முயற்சிகள் தோல்வி அடைகின்றனவா? உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கவில்லையா? அப்படியானால் இந்த கதை உங்களுக்காகத்தான். இதை கவனமாக கேட்டு உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துங்கள். ஒரு நாள் கைலாய மலையில் சிவபெருமான் மற்றும் அன்னை பார்வதி இணைந்து அமர்ந்திருந்தனர். அப்போது அன்னை பார்வதி சிவபெருமானிடம் மரியாதையுடன் கூறினார், ஆண்டவரே, என் மனதில் ஒரு கேள்வி உள்ளது. தயவு செய்து பதிலளித்து என் ஆர்வத்தை தீர்க்கவும். சிவபெருமான் புன்னகைத்து, தேவி, உங்கள் மனதில் உள்ள கேள்வி என்ன என்று கேட்டார். அன்னை பார்வதி சொன்னார், ஒரு மனிதன் தனது விதியை எவ்வாறு மாற்ற முடியும்? அவரது வாழ்க்கையில் சோகம் இருந்தால் அதை எவ்வாறு அகற்ற முடியும்? அவரது கடின உழைப்பு வீணாகி அதிர்ஷ்டம் அவரை ஆதரிக்கவில்லை என்றால் அவரது அதிர்ஷ்டம் அவருக்கு சாதகமாக அமைய அவர் என்ன செய்ய வேண்டும்? அப்போது சிவபெருமான் ஆழமான குரலில் கூறினார், தேவி, இன்று நீங்கள் மிகவும் முக்கியமான மற்றும் சிறந்த கேள்வி கேட்டுள்ளீர்கள். இதன் பதில் முழு மனித குலத்திற்கும் நன்மை பயக்கும். இந்த கேள்விக்கு நான் ஒரு கதையின் மூலம் பதிலளிக்கிறேன். அந்த கதையை கவனமாக கேளுங்கள். ஏனெனில் உங்கள் எல்லா சந்தேகங்களுக்கும் அதில் பதில் இருக்கும். அன்னை பார்வதி மரியாதையுடன் கூறினார், பிரபு, தயவு செய்து அந்த கதையை எனக்குச் சொல்லுங்கள். நான் அதை முழு கவனத்துடன் கேட்பேன் பிரபு. பார்வதி, ஒரு காலத்தில் விஷ்ணுவும் மாதா லட்சுமியும் சாது வேடத்தில் பூமியில் சுற்றித் திரிந்தனர். அப்போது சாலையோரத்தில் உள்ள ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு மனிதன் தனது மனைவியுடன் அமர்ந்து அழுவதைக் கண்டனர். விஷ்ணு அந்த மனிதனின் அருகில் சென்று கேட்டார், நீங்கள் யார்? ஏன் இந்த வெறிச்சோடிய காட்டில் அமர்ந்து அழுகிறீர்கள்? விஷ்ணுவின் குரலைக் கேட்டு அந்த மனிதனின் அழுகை சற்று தணிந்தது. கண்ணீரை துடைத்துவிட்டு அவர் மரியாதையுடன் கூறினார், மகாராஜா, நான் அருகிலுள்ள கிராமத்தைச் சேர்ந்த ஒரு துரதிர்ஷ்டவசமான வணிகன். நான் எந்த வேலையை செய்தாலும் அது தோல்வியடைகிறது. என் கடின உழைப்பு அனைத்தும் வீணாகி விடுகிறது. இதனால் என் மனைவியின் அனைத்து நகைகளையும் விற்க நேர்ந்தது. என் குடும்பம் என்னை விட்டுச் சென்றது. என் வீடு அடமானமாக உள்ளது. என் விதி மோசமாக இருப்பதாக நினைக்கிறேன். வாழ்க்கையில் முழுமையாக ஏமாற்றமடைந்து இங்கே வந்து அமர்ந்திருக்கிறேன். சிவபெருமான் பார்வதியிடம் கூறினார். அந்த மனிதனின் வார்த்தைகளைக் கேட்ட விஷ்ணு புன்னகைத்து, உங்கள் விதி மோசமாக இருக்கிறது என்று யார் சொன்னார்கள்? வாருங்கள், உங்கள் விதியில் உண்மையில் என்ன குறை இருக்கிறது என்று பார்த்துவிடலாம் என்றார். அந்த மனிதன் தொடர்ந்தான், மகாராஜா, முன்பு நான் விவசாயம் செய்தேன். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் நஷ்டம்தான் ஏற்பட்டது. சில சமயம் வறட்சி, சில சமயம் மிகுந்த மழை, இரண்டுமே என் பயிர்களை நாசமாக்கின. பிரச்சினைகளால் சோர்வடைந்து விவசாயத்தை விட்டுவிட்டு தொழில் செய்ய முடிவு செய்தேன். ஆனால் தொழில் தொடங்க பணமில்லை. அதனால் என் மனைவியின் நகைகளை விற்று அந்த பணத்தில் ஒரு தொழிலை தொடங்கினேன். ஆனால் தொழில் வெற்றியளிக்கவில்லை.
ஆரம்பத்தில் என் குடும்பத்தினர் என்னை ஆதரித்தனர். ஆனால் இழப்புகள் அதிகரிக்க அவர்கள் விலகிச் சென்றனர். நான் இதையெல்லாம் என் குடும்பத்திற்காகத்தான் செய்தேன். ஆனால் இன்றுக்கு அவர்கள் என்னை பார்க்கவே மாட்டார்கள். நம் நிலைக்கு நான் தான் காரணம் என்று குற்றம் சாட்டுகிறார்கள். எனக்கு ஒரு நண்பர் உள்ளார். அவர் என்னுடன் ஒரே நேரத்தில் தனது தொழிலை தொடங்கினார். ஆனால் அவரது தொழில் இப்போது மிகவும் சிறப்பாக நடக்கிறது. அவர் என் வீட்டிற்கு வரும்போதெல்லாம் தனது வெற்றி கதைகளை பகிர்வார். அதை கேட்ட பிறகு என் குடும்பத்தினர் உன் நண்பரை பார்த்து அவரிடமிருந்து ஏதாவது கற்றுக்கொள் என்று சொல்லுகின்றனர். எதுவும் என் கட்டுப்பாட்டில் இல்லை என்று உணர்கிறேன் மகாராஜா. என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. இவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்த பிறகு இனி என் வாழ்க்கையில் நல்லது எதுவும் நடக்காது என நம்பிக்கையை இழந்துவிட்டேன். நான் எப்போதும் என்னை ஒரு தோல்வியாளன் என்றே எண்ணிக்கொண்டிருக்கிறேன். சில நேரங்களில் என் வாழ்க்கையை முடித்துவிடலாமா என்று கூட நினைத்திருக்கிறேன். இன்று கூட அந்த எண்ணத்துடனே இங்கே வந்தேன். ஆனால் அதை செய்ய தேவையான தைரியம் என்னுள் வரவில்லை. அதனால்தான் என் மனைவியுடன் இங்கே அமைதியாக அமர்ந்து அழுகிறேன். இவ்வாறு கூறினார் அந்த மனிதன் என்று சிவபெருமான் பார்வதியிடம் சொன்னார். அந்த நபரின் அனைத்து கதைகளையும் அமைதியாக கேட்ட பிறகு விஷ்ணு அவரிடம் கேட்டார், இதுதான் நிலைமை, இதற்கு மேலாக வேறு ஏதேனும் சொல்ல விரும்புகிறீர்களா? அந்த மனிதன் பதிலளித்தான், மகாராஜா, முதலில் என் வேலை எதுவும் சரியாகச் செல்லவில்லை. இரண்டாவதாக, என் நண்பர் எப்போதும் என்னை அவமதிப்பதற்கே முயற்சி பண்றார். அவர் பேசும் வார்த்தைகள் என்னை மிகவும் காயப்படுத்துகின்றன. இந்த சூழ்நிலையில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என எனக்கே புரியவில்லை. விஷ்ணு சிறிது புன்னகையுடன் கேட்டார், உங்கள் நண்பரின் வார்த்தைகளை கேட்ட பிறகு நீங்கள் உண்மையிலேயே இவ்வளவு சோகமாகிறீர்களா? அந்த நபர் உடனே பதிலளித்தான், ஆம் மகாராஜா, அவரது வார்த்தைகளை கேட்ட பிறகே நான் அதிகம் சோகமாகிறேன். அப்போது விஷ்ணு மீண்டும் கேட்டார், உங்களை உண்மையில் சோகமாக்குவது எது? உங்கள் சொந்த தோல்வியா அல்லது உங்கள் நண்பரின் வெற்றியா? இந்த கேள்வியை கேட்டவுடனே அந்த மனிதன் சில நொடிகள் அமைதியாக இருந்தான். பின்னர் ஆழமாக சுவாசித்து, மகாராஜா, உண்மையைச் சொன்னால் என் தோல்வியைப் பற்றி நான் உணரும் அளவுக்கு வருத்தப்படவில்லை. ஆனால் என் நண்பரின் வெற்றியை பற்றி நினைக்கும் போதே எனக்குள் அதிக வேதனை ஏற்படுகிறது என்றான். விஷ்ணு கேட்டார், உங்கள் நண்பர் தோல்வியடைந்தால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்களா? அந்த மனிதன் தயக்கமின்றி, ஆம் மகாராஜா, நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்றான். விஷ்ணு சிரித்துக்கொண்டே கூறினார், அப்படியானால் உங்கள் மகிழ்ச்சி உங்கள் நண்பரின் கைகளில் இருக்கிறது. அவர் விரும்பினால் உங்களை மகிழ்ச்சியாக்க முடியும். அவர் விரும்பினால் உங்களை சோகப்படுத்தவும் முடியும். இதனால் நீங்கள் உங்களை மகிழ்ச்சியாகவோ சோகமாகவோ மாற்ற முடியாத நிலையில் உள்ளீர்கள். அதாவது நீங்கள் உங்கள் நண்பரின் முழுமையான அடிமையாகிவிட்டீர்கள். இத்தகைய மனநிலையுடன் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வருவது கடினம். சிவபெருமான் பார்வதியிடம் கூறினார். விஷ்ணு சற்று அதிருப்தியுடன் முன்னேற முயன்றார். ஆனால் அப்போது அந்த மனிதன் பதற்றமடைந்து கைகளை கூப்பி நின்றான். மகாராஜா, தயவு செய்து என்னை விட்டுவிடாதீர்கள். உங்கள் வார்த்தைகளை கேட்ட பிறகு எனக்குள் ஒரு சிறிய நம்பிக்கை முளைத்துள்ளது. நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள் என்றான். விஷ்ணு நின்று கொண்டு, நீங்கள் என் வார்த்தைகளை மனதில் கொண்டு பின்பற்ற தயாராக இருந்தால் நான் உங்களுக்கு வழிகாட்டுகிறேன் என்றார். அவர் தொடர்ந்தார். நினைவில் கொள்ளுங்கள், நாம் எப்போது வெளிப்புற விஷயங்களிலோ பிற உறவுகளிடம் எதிர்பார்ப்புகளை வைத்திருக்கிறோமோ அப்பொழுது நமது மகிழ்ச்சியும் துக்கமும் அவற்றை பொறுத்துவிடும். அந்த நேரத்தில் நம்மை நாமே பலவீனப்படுத்துகிறோம். ஆனால் நீங்கள் உங்களிடம் இருந்தே எதிர்பார்ப்புகளை வைத்தால், உங்களை நம்பி முழு அர்ப்பணிப்புடனும் முயற்சியுடனும் உங்கள் வேலையில் ஈடுபட்டால் வெற்றி நிச்சயம். உங்கள் கால்களைத் தொட்டு வணங்கும் விதியை மாற்றும் சக்தி உங்கள் கடின உழைப்பிலும் உங்கள் மீது இருக்கும் உறுதியான நம்பிக்கையிலும் தான் உள்ளது. சிவபெருமான் பார்வதியிடம் கூறினார். தனது கருத்தை மேலும் விளக்கிக் கொண்டு விஷ்ணு அந்த மனிதனிடம் சொன்னார், நீங்கள் உங்கள் நண்பர் உங்களை சோகப்படுத்துவதற்காகவே வருகிறார் என்று நினைக்கிறீர்கள். நீங்கள் உங்கள் நண்பர் உங்களை சோகப்படுத்துவதற்காகவே வருகிறார் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் அவரது வார்த்தைகளை அமைதியாக சிந்தித்துப் பாருங்கள். உண்மையில் அவர் தவறு செய்யவில்லை என்பதை உணர்வீர்கள். அவர் சொல்லுவது உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் தனது போராட்டங்களையும் அனுபவங்களையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார். நீங்கள் அவரது வார்த்தைகளை பார்த்து பொறாமைப்படுகிறீர்கள். அதனால்தான் அவரிடமிருந்து எதையும் கற்றுக்கொள்ள முயற்சிக்கவில்லை. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது அவர் மீது பொறாமைப்படாமல் நன்றியுடன் இருப்பதே. அவர் தனது வெற்றி கதைகளைச் சொல்லி தனது அனுபவங்களை உங்களுக்கு கற்பிக்க முயற்சிக்கிறார். அவரது வார்த்தைகளை கவனமாக கேட்டு அவற்றை உங்கள் வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துங்கள். அவரது வெற்றியிலிருந்து உத்வேகம் பெற்று உங்கள் கடின உழைப்பைத் தொடருங்கள். ஒரு நாள் நிச்சயம் உங்களுக்கும் வெற்றி கிடைக்கும். இன்று நீங்கள் துரதிர்ஷ்டம் அல்லது கெட்ட நேரம் என்று அழைப்பது மாறி நல்ல நேரம் வரும். அப்போது உங்கள் எண்ணங்களும் மாறும். ஆனால் கவனமாக இருங்கள். உங்கள் நல்ல நேரம் தொடங்கும் போது இன்று தனது வெற்றிகளை பற்றி பேசும் அதே நண்பர் அப்போது உங்களிடம் வந்து தனது தோல்விகளின் கதைகளைச் சொல்வார். அது உங்களை குழப்புவதற்காகவும் உங்கள் நம்பிக்கையை குலைக்கவும் இருக்கலாம். அந்த நேரத்தில் தவறான முடிவுகளை எடுக்காமல் உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும். இன்று நீங்கள் அவரது வெற்றியைக் கண்டு பொறாமைப்படுகிறீர்கள் போல நாளை அவர் உங்கள் வெற்றியைக் கண்டு பொறாமைப்படலாம். இன்றுக்கு அவர் சோகமாக இருப்பதை பார்த்து நீங்கள் மகிழ்கிறீர்கள் போல நாளை நீங்கள் சோகமாக இருப்பதை பார்த்து அவர் மகிழ்ந்திடக்கூடும். எனவே உங்கள் எண்ணங்களை மாற்றி உங்கள் ஆற்றலை சரியான திசையில் செலுத்துங்கள். முயற்சிகளை சரியான பாதையில் மேற்கொள்ளுங்கள். கடின உழைப்பும் விடாமுயற்சியும் மட்டுமே வெற்றிக்கான சாவி என்று சிவபெருமான் அன்னை பார்வதியிடம் கூறினார். பார்வதி விஷ்ணு விளக்கினார். மற்றவர்களுடன் உங்களை ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். உங்கள் முயற்சிகளால் உங்கள் வாழ்க்கையின் திசையை நீங்களே தீர்மானியுங்கள். இதுவே உண்மையான சுயசார்பு மற்றும் வெற்றிக்கான பாதை. விஷ்ணுவின் வார்த்தைகளை கவனமாக கேட்ட பிறகு அந்த மனிதன் கூறினான், மகாராஜா, நீங்கள் சொல்வது முழுமையாக சரி. ஆனால் எனது மிகப்பெரிய துக்கம் என்னவென்றால், என் குடும்ப உறுப்பினர்கள் கூட என் மனதை புரிந்து கொள்வதில்லை. நான் எப்போதும் அவர்களுக்காக நல்லதை செய்ய விரும்புகிறேன். ஆனால் அவர்கள் எப்போதும் என்னை குறை கூறுகிறார்கள். இப்போது நிலைமை இவ்வளவு மோசமாகிவிட்டது, அவர்கள் என்னை விட்டு வெளியேறிவிட்டார்கள். பார்வதி, சிவபெருமான் கூறினார். இதற்கு விஷ்ணு பதிலளித்தார், உங்கள் மனநிலையை நான் புரிந்து கொள்கிறேன். நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். உண்மையில் இந்த உலகில் பெரும்பாலான மக்களுக்கு அவர்கள் தங்களுக்கு மன அமைதி வேண்டும் என்பதே விருப்பம். நாம் ஏதாவது செய்கிறபோது மக்கள் நம்மை பாராட்ட வேண்டும் என நாமும் விரும்புகிறோம். ஆனால் பெரும்பாலும் அது நடக்காது. இதுவே நம்மை சோகப்படுத்துகிறது. அப்போது நம் நண்பர்களும் குடும்பத்தினரும் சுயநலவாதிகள் என்று நம்மால் உணரப்படுகிறது. ஆனால் சிந்தித்துப் பாருங்கள், நீங்கள் உங்கள் குடும்பத்தை குடும்பமாக கருதி அவர்களுக்காக ஏதாவது செய்ய நினைத்தால் அது மற்றவர்களுக்காக என்று ஏன் நினைக்கிறீர்கள்? உண்மையில் நீங்கள் என்ன செய்தாலும் அது உங்கள் சொந்த மகிழ்ச்சிக்காகவே. நீங்கள் குடும்பத்தினருக்காக செய்கிறீர்கள் என்றாலும் அதன் மூலம் உங்களுக்கே திருப்தி கிடைக்கிறது. அதனால நீங்கள் ஏதாவது செய்யும் போது நான் இதை எனக்காக, என் மன திருப்திக்காக செய்கிறேன் என்று உணருங்கள். அப்படி இருந்தால் யாருடைய பாராட்டோ ஆறுதலோ உங்களுக்கு தேவையில்லை. ஆனால் நான் இதை மற்றவர்களுக்காக செய்கிறேன் என்று எண்ணினால் அவர்களிடம் எதிர்பார்ப்புகள் உருவாகும். அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத போது நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியற்றவராகவே இருப்பீர்கள். நாம் நமக்காக ஏதாவது நல்லது செய்யும்போது அல்லது செய்ய விரும்பும்போது பிறர் என்ன நினைப்பார்கள் என்பதனால் நம் தன்னம்பிக்கை பாதிக்கக்கூடாது. அதுவே உண்மையான தன்னம்பிக்கையின் பாதை என சிவபெருமான் பார்வதியிடம் கூறினார். விஷ்ணு பெருமானின் இந்த வார்த்தைகளை கேட்ட அந்த மனிதர் சில நொடிகள் அமைதியாக இருந்து ஆழமாக சிந்திக்கத் தொடங்கினார். விஷ்ணு அவர் மனதில் தன்னம்பிக்கையும் தன்னிச்சையும் எவ்வளவு முக்கியம் என்பதை புரிய வைத்தார். அந்த நபரின் முகத்தில் ஒரு புதிய ஒளி தோன்றியது. அவர் மெதுவாக, மகாராஜா, நீங்கள் சொல்வது முழுமையாக சரி. என் துரதிர்ஷ்டம் நான் என் வாழ்க்கையை மற்றவர்களின் கைகளில் விட்டுவிட்டதால் தான் ஏற்பட்டது. ஆனால் இனி என் விதி என் கைகளில் இருக்கும். முழு உழைப்பும் அர்ப்பணிப்பும் கொண்டு என் வேலையை மீண்டும் தொடங்குவேன். வெற்றி பெறும் வரை ஒருபோதும் நின்றுவிடமாட்டேன் என்றார். அந்த வார்த்தைகளை கேட்ட விஷ்ணு புன்னகையுடன் தன் பையிலிருந்து ஒரு சிறிய பெட்டியை எடுத்தார். அதை அவரிடம் கொடுத்து, இந்த பெட்டி எப்போதும் உன்னுடன் இருக்கட்டும்.
இதில் ஒரு பெரிய ரகசியம் உள்ளது. அது உன்னை எந்த அளவுக்கு பெரிய துயரத்திலிருந்தும் மீட்டெடுக்கும். ஆனால் நினைவில் கொள், உன் வாழ்க்கையில் வாழ வழியே இல்லை என்று, இந்த உலகமே உனக்கு முழுமையாக பயனற்றதாகிவிட்டது என்று உணர்ந்த அந்த தருணத்தில் மட்டுமே இதை திற. காலத்திற்கு முன்பே திறந்துவிட்டால் அதில் உள்ள ரகசியம் தனது சக்தியை இழந்து விடும். எனவே இதை பாதுகாப்பாக வைத்திரு, வேறு வழியில்லாத போது மட்டுமே இதை பயன்படுத்து என்றார். அந்த மனிதர் வணங்கி, மகாராஜா, நான் உங்கள் வார்த்தைகளை மதிப்பேன். வேறு எந்த வழியும் இல்லாத போது தவிர இந்த பெட்டியை ஒருபோதும் திறக்க மாட்டேன் என்று வாக்குறுதி அளித்தார். அந்த நபர் விஷ்ணு பெருமானின் வார்த்தைகளை மனதில் கொண்டு தனது வாழ்க்கையை புதிதாகத் தொடங்கினார். படிப்படியாக அவரது கடின உழைப்பு பலன் கொடுக்கத் தொடங்கியது. வாழ்க்கையில் மாற்றங்கள் தென்பட்டன. நேரம் ஒருபோதும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. எப்படி தீய காலம் வரும், அதைப் போல நன்மை நிறைந்த காலமும் வரும். ஆனால் தன் செயலிலும் நம்பிக்கையிலும் உறுதியாய் நிற்பவர்தான் வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற முடியும். இதை அவர் மனதில் வைத்திருந்தார். ஒரு நாள் அண்டை ராச்சியம் அவரது நாட்டை தாக்கியது. அந்த போரில் அண்டை நாட்டின் மன்னன் முழு ராச்சியத்தையும் கைப்பற்றினான். வீரர்கள் வீடுகளை சூறையாடினர். தொழிலதிபரின் அனைத்து செல்வமும் சொத்துக்களும் பறிக்கப்பட்டன. வீடு தீக்கிரையாகியது. உயிரை காப்பாற்ற அவர் தனது குடும்பத்துடன் அங்கிருந்து ஓடினார். பல நாட்கள் அவர்கள் அலைந்து திரிந்தனர். உணவு இல்லாமல் பசி தாங்க முடியாமல் தவித்தனர். இதற்கிடையில் அவரது குழந்தை கடுமையாக நோய்வாய்ப்பட்டது. சிகிச்சை செய்யும் வசதி இல்லாததால் குழந்தை வேதனையில் துடித்தது. இதை பார்த்த தொழிலதிபரின் இதயம் துவண்டு போனது. இப்போது என் குழந்தைக்கு எப்படி சிகிச்சை செய்வேன்? சாப்பிடவே பணமில்லாத நிலையில் இருக்கிறேன் என்று அவர் துயருற்றார். வாழ்க்கையின் இந்த சோகமான நிலை அவர் தாங்க முடியாததாகியது. மனமாழ்ந்த விரக்தியில் மூழ்கியது. இந்த உலகில் எதுவும் நிலைத்தது அல்ல. எவ்வளவு சாதித்தாலும் ஒரு நாள் அது முடிந்துவிடும். இப்படியான வாழ்க்கையை வாழ்வதில் என்ன அர்த்தம்? இதையே முடித்து விடுவது மேல் மனப என்ற எண்ணம் அவரை ஆட்கொண்டது. அந்த ஆபத்தான எண்ணத்தில் குடும்பத்துடன் சேர்ந்து உயிரை முடிக்க முடிவு செய்தார். அந்நேரத்தில் திடீரென்று விஷ்ணு பெருமான் கொடுத்த அந்த பெட்டி நினைவுக்கு வந்தது. அதை வழங்கிய போது விஷ்ணு கூறியிருந்தார், உலகில் எந்த வழியும் தெரியாமல் வாழ்வதற்கான காரணமே இல்லை என நினைக்கும் அந்த நொடியிலே இந்த பெட்டியை திற, அதில் இருக்கும் துண்டு பிரசுரத்தை படி, உன் துயரங்கள் அனைத்தும் முடிந்துவிடும். தற்கொலை செய்யும் முன் ஒருவேளை இதுவே வழிகாட்டாக இருக்கலாம் என்ற நம்பிக்கையில் அவர் பெட்டியை திறந்தார். உள்ளிருந்த துண்டு பிரசுரத்தை எடுத்தார். அதை ஆர்வத்துடன் வாசித்தவுடன் அவரின் மனத்தில் இருந்த இருள் அகன்றுவிட்டது. இதைக் கேட்ட அன்னை பார்வதி சிவபெருமானிடம், ஆண்டவரே, அந்த துண்டு பிரசுரத்தில் என்ன எழுதப்பட்டிருந்தது? அது எப்படி அவன் மனத்தை மாற்றியது என்று கேட்டார். சிவபெருமான் புன்னகையுடன், பார்வதி, அதில் இந்த நேரமும் கடந்து போகும் என்று எழுதப்பட்டிருந்தது என்றார். பார்வதி ஆச்சரியமடைந்து, ஆண்டவரே, அதற்கு என்ன அர்த்தம் என்று கேட்டார். சிவபெருமான் அமைதியாக விளக்கினார். பார்வதி, வாழ்க்கையில் காலம் ஒருபோதும் ஒரே மாதிரி இருக்காது. நல்ல நாட்களும் நிரந்தரமல்ல, கெட்ட நாட்களும் நிரந்தரமல்ல. காலம் எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும். ஆகையால் எந்த கஷ்டமும் வந்தாலும் மனம் தளராமல் தைரியத்துடனும் பொறுமையுடனும் கடின உழைப்பை தொடர வேண்டும். உண்மையான அர்ப்பணிப்புடன் செய்த உழைப்பின் பலன் ஒருபோதும் வீணாகாது. எவ்வளவு கடினமான நாட்கள் வந்தாலும் அவை ஒரு நாள் முடிவடையும். ஒருவர் தன் முயற்சியையும் மன உறுதியையும் இழக்காமல் முன்னேறினால் வெற்றி நிச்சயமாக அவருக்காக காத்திருக்கும். அந்த நபர் துண்டு பிரசுரத்தில் எழுதப்பட்ட அந்த வார்த்தைகளை படித்தவுடன் தனது வாழ்க்கையின் உண்மையை உணர்ந்தார். கடந்த காலத்தில் எப்படி கெட்ட நாட்கள் முடிந்து நல்ல நாட்கள் வந்ததோ அதுபோல இப்போதைய துயரமும் விரைவில் முடிவடையும் என்பதில் அவருக்கு உறுதியான நம்பிக்கை ஏற்பட்டது. இந்த எண்ணம் அவருக்கு புதிய உற்சாகத்தை அளித்தது. அவர் தனது வாழ்க்கையை மீண்டும் மேம்படுத்த தீர்மானித்தார். அதன் பிறகு அவர் கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் நேர்மையுடன் தனது தொழிலைத் தொடங்கினார். படிப்படியாக அவரது உழைப்பு பலன் கொடுத்து ஒரு நாள் அவர் தனது நகரின் மிகச் சிறந்த வெற்றிகரமான தொழிலதிபராக உயர்ந்தார். அவர் தனது குடும்பத்துடன் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்புடன் வாழ்ந்தார். நண்பர்களே, இந்த கதை நமக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்பிக்கிறது. எவ்வளவு கடினமான சூழ்நிலை வந்தாலும் நாம் ஒருபோதும் தைரியத்தை இழக்கக்கூடாது. காலம் எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும். கடின உழைப்பு ஒரு நாள் கண்டிப்பாக பலனளிக்கும். நீங்கள் சிவபெருமானின் உண்மையான பக்தராக இருந்தால் ஒருபோதும் மனம் தளராமல் இருக்க வேண்டும். உண்மையான பக்தராக இருந்தால் கருத்து பகுதியில் Har Har Mahadev என்று எழுதுங்கள். இந்த கதையின் உத்வேகம் மற்றவர்களின் வாழ்க்கையையும் மாற்றட்டும் என்பதற்காக அதை முடிந்தவரை பகிருங்கள். வீடியோவை லைக் செய்து சேனலுக்கு குழு சேருங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் எங்களுக்கு இன்னும் சிறப்பாகச் செய்யும் சக்தியை அளிக்கிறது. நன்றி.